என் அன்பு பிள்ளையே, நான் தான் உன் அப்பன் ஏழுமலையான் வந்திருக்கிறேன். இந்த உலகத்தில் மனித பிறப்பில் பல அர்த்தங்கள் இருக்கிறது. இந்த பிரபஞ்சத்தில் மனித பிறப்பு என்பது ஒருவரை ஒருவர் உதவி செய்வதற்காகவே படைக்கப்பட்ட ஓர் அற்புதமான படைப்பாகும். இவற்றை எவரும் சரிவர புரிந்து கொள்ளாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எனினும் ஒவ்வொருவருக்கும் அவரவர்களுக்கான கடமைகளையும் முக்கியத்துவத்தையும் நான் கட்டாயம் வைத்துள்ளேன். அதில் ஒவ்வொரு நபருக்கும் ஒரு வாழ்க்கை பாடம் உண்டு. அதில் பல வித்தியாசங்களும் பல நட்பலன்களும் கட்டாயம் உண்டு. முதலில் பிரபஞ்சம் என்ன செய்கிறது என்பதையும் அதன் முக்கியத்துவத்தையும் நான் உனக்கு நிறையவே உணர்த்தப் போகிறேன். அவற்றை நீ நன்றாக தெரிந்து கொள்ளேன் பிள்ளையே. இந்த பிரபஞ்சத்தில் இரவும் பகலும் எப்படி இருக்கிறதோ அதே போலத்தான் மனித வாழ்வில் இன்பமும் துன்பமும் கலந்தே இருக்கிறது. அவற்றை நீ கஷ்டப்படாமல் கடந்து செல்ல பழக வேண்டும். உன் குடும்பத்தை நீ நன்றாக கவனித்துக் கொள்கிறாய். நீ அனைவரிடமும் அன்பாக நடந்து கொள்கிறாய். இவற்றை பார்க்கும்போது என் மனம் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறது என் செல்லமே. நீ எப்படி இருக்கிறாயோ அதே போல் உன் குடும்பத்தில் உள்ள அனைவரையும் நான் உன்னை போன்றே நல்வழிப்படுத்துவேன். நீ எதற்கும் கலக்கம் கொள்ளாதே. இந்த பிரபஞ்சத்தில் உனக்கு கிடைத்த நல்ல விஷயங்களுக்கு முதலில் நீ நன்றி சொல்ல பழகு. நீ அவ்வாறு செய்தாலே இன்னும் பல நன்மைகள் உன்னை தேடி வந்தே தீரும். உன் பூஜை அறையில் பச்சை கற்பூரம், மஞ்சள் தூள், தாழம்பூ, குங்குமம் இவையெல்லாம் நிறைவாக இருக்கும்படி கவனித்துக்கொள். அதன்பின் உனக்கான நல்ல விஷயங்களும் மங்கள நிகழ்வுகளும் உன் இல்லத்தில் எப்போதும் நடந்து கொண்டே இருக்கும் என் செல்லமே. நீ நினைப்பது போல் வாழ்க்கை ஒன்றும் அவ்வளவு கடினமானதல்ல. உன்னை சுற்றி உள்ளவர்களை நீ சமாளிப்பதுதான் மிக மிக கடினம். யாரையும் நம்பாமல் உன்னையே நீ அதிகமாக நம்பு. நீ ஒரு நாள் உன் வாழ்வில் நிச்சயம் உயர்வடைவாய். உன் எண்ணங்கள் மிகவும் வலிமையானது. அவற்றை பூக்களைப் போல தூவினால் அது உனக்கு புகழ் மாலையாக கிடைக்கும். கற்களைப் போல மற்றவர்கள் மீது வீசினால் அது உனக்கு காயங்களாகத்தான் கிடைக்கும். ஒரு நாள் விடியும் என்று காத்திருக்காமல் இன்றே முடியும் என்று முயற்சி செய். உன் வேதனைகளும் வெற்றிகளாக மாறும். எப்படி முடியும் என்பதற்கும் ஏன் முடியாது என்பதற்கும் உள்ள தூரமே துணிச்சல். நீ எப்போதும் உன் செயல்களில் துணிச்சலோடு இரு. உன்னோடு நான் இருக்கிறேன். உன் மனதில் உறுதி இருந்தால் உன் வாழ்க்கை கோபுரமாக உயரும் என் பிள்ளையே. எது தேவை என்று அறியாமல் தேடினால் நீ எவ்வளவு தேடினாலும் எதுவும் உனக்கு கிடைக்காமலே போய்விடும். எனவே எப்போதும் எது தேவை என்பதை அறிந்து கொண்டு தேடு.
நீ நல்ல செயல்களில் ஈடுபடுவதன் மூலம் கிடைக்கும் மன நிறைவுதான் உனக்கான உண்மையான மகிழ்ச்சி. உன் வாழ்வில் இழந்ததை பற்றி நினைக்காமல் வாழ்க்கையில் நீ பெற்றதையெல்லாம் நினைத்துப்பார். அப்போதுதான் நீ எதிர்பார்க்கும் இன்னும் நிறைய நல்ல விஷயங்களை நீ எளிதாக பெற்றுக்கொள்ள முடியும். கடுகளவு பெற்றாலும் கடலளவு சந்தோஷம் கொள். அப்போதுதான் உன் வாழ்க்கை சிறக்கும். அறிமுகப்படுத்த அன்பு தேவையில்லை, அன்பை காட்ட அறிமுகம் தேவையில்லை. எல்லோரிடமும் அன்பாக பழகு என் செல்லமே. எண்ணத்தில் தூய்மையும் சொல்லில் இனிமையும் செயலில் நேர்மையும் கொண்டதே எளிமையான வாழ்க்கை. உன் மனதில் என் மீது வைக்கும் உண்மையான பக்தி ஆலமர வேர் போன்றது. அதை தகர்க்க புயலே வந்தாலும் உன் பக்தி என்றும் உன்னை தாங்கி நிற்கும் என் செல்லமே. ஒரு மனிதனை பலசாலியாக்குவதும் அன்புதான், பலவீனமாக்குவதும் அன்புதான். மற்றவர்களை பற்றி ஆராய்ந்து உன் மனதை காயப்படுத்திக் கொள்வதை விட அனைத்தும் உனக்கான பாடம் என்று அதை அனுபவமாய் எடுத்துக்கொள். உன் வாழ்க்கை சிறப்பானதாக மாறும். நீ நினைக்கும் எண்ணங்கள் யாவும் எண்ணியபடி உன் வாழ்வில் நடக்க நான் ஆசிர்வதிப்பேன். உன் உள்ளத்தில் எப்போதும் இன்பம் நிறைந்திருக்க நான் உன் அருகே இருந்து கொண்டேதான் இருக்கிறேன். வேடிக்கை பார்த்து மற்றவர்களை விமர்சனம் செய்வதை விட வெற்றிக்காக களத்தில் இறங்கி போராடு. நீ எதிர்பார்க்கும் அனைத்தும் உனக்கு வசமாகும். தோல்விகளுக்கெல்லாம் கலங்காதே. தோற்றாலும் நீ தனித்துவமாக திகழ்வாய். தனக்கே உரித்தான தனிப்பட்ட வலிமையினை மறைத்து வைத்துள்ளதுதான் இந்த வாழ்க்கை. அதை வாழ்ந்து பார்த்தால் மட்டும்தான் உன் வாழ்வின் முழு வலிமையை நீ கண்டறிய முடியும். நீ பிரச்சனையில் இருக்கும்போது அதுதான் முடிவாக இருக்குமோ என்று நினைத்து விடாதே. அது உன் வாழ்க்கை பாதையில் ஒரு வளைவான இடம், அவ்வளவுதான். உதிக்கும் சூரியனைப் போல உன் வாழ்க்கை பிரகாசமாக மாறும். ஒவ்வொரு நாளும் நல்ல எண்ணங்களாக நீ எண்ணும்படி நான் மாற்றி காட்டுவேன். ஒரு பறவை தன் சிறகுகளையே நம்புகிறது, அது அமர்ந்திருக்கும் கிளையை அல்ல. அதுபோல் உன் மீது மட்டும் நீ அதிக நம்பிக்கை வை. வெற்றி நிச்சயம் உன்னை வந்து சேரும். உன் வாழ்வில் என் மீது பக்தியையும் உன்னிடத்தில் பொறுமையையும் கட்டாயம் கடைபிடித்து வர வேண்டும். அதுதான் உன் வாழ்க்கைக்கு நல்லது. காகிதம் மிகவும் லேசானதுதான், ஆனால் அதில் எழுதியிருக்கும் எழுத்துக்கள் மிகவும் வலிமையானது. அதுபோல் உன் பிரச்சனைகளும் மிகவும் கடினமானதுதான். ஆனால் அந்த பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் ஆற்றலான என் மீது நீ கொண்ட பக்திக்கு எவ்வளவு வலிமையும் ஆற்றலும் உள்ளது என்பதனை யாராலும் சொல்லவே முடியாது. அதை நீதான் உணர்ந்து வாழ பழகிக் கொள்ள வேண்டும் என் செல்லமே.
நீ செய்கின்ற எந்த ஒரு நல்ல செயலையும் ஆர்வம் குறையாமல் நம்பிக்கையுடன் தொடங்கு. வெற்றி உன்னை தேடி வரும். உன் உள்ளத்தில் எப்போதும் இன்பம் நிறைந்திருக்க நான் வழிவகுப்பேன். இனிமையான உள்ளம் கொண்ட உன் அழகான எண்ணங்களுக்கு இனி அனைத்தும் வெற்றியாகவே மாறப்போகிறது என் செல்லமே. எதையும் எதிர்கொண்டு வாழ்வேன் என்ற இன்றைய துணிச்சல்தான் உனக்கு நாளை வரப்போகும் துன்பங்களை துரத்தி அடிக்கும் என்பதை மறந்து விடாதே. வண்ணம் கொண்ட மலர்களை விட நல்ல எண்ணம் கொண்ட மனமே மிகவும் அழகானது. அது உனக்கு தெய்வம் தந்த வாழ்நாள் பரிசு என்பதை உணர்ந்து கொள்ளேன் செல்லமே. நீ எப்போதும் புன்னகையோடு இரு. வார்த்தைகள் ஏதும் இன்றி அன்பை வெளிப்படுத்தும் ஓர் அற்புதமான மொழிதான் உன் புன்னகை. ஆனந்தமான வாழ்க்கை வாழ ஆடம்பரம் தேவையில்லை. அன்பானவர்களும் என் மீது பக்தி உள்ளவர்களும் உன்னுடன் இருந்தாலே போதும். அந்த வாழ்க்கையை மிகவும் ஆனந்தமாக வாழும்படி நான் மாற்றி காட்டுவேன். அதிகாலையில் எழுந்து என்னை நினைத்து இனிய புன்னகையுடன் உழைக்கத் தொடங்கு. மற்ற அனைத்தும் வெற்றியாகவே மாறும். அளவு கடந்த கஷ்டத்தை அனுபவிக்கிறாய் என்று வருந்தாதே. உனக்கான எல்லையில்லா சந்தோஷம் காத்திருக்கிறது என்பதை மறந்து விடாதே. மற்றவர்களை பற்றி சிந்திப்பதை நிறுத்திவிட்டு உன்னை பற்றி நீ அதிகமாக நினைக்க ஆரம்பித்து விட்டாலே தேவையில்லாத பேச்சுக்களும் மனவேதனைகளும் காணாமல் போய்விடும் என்பதை தெரிந்து கொள்ளேன் பிள்ளையே. உழைப்பதற்கு நீ தயாராக இருந்தால் உனக்கு தேவையான அனைத்தையும் கொடுப்பதற்கு நான் தயாராக இருக்கிறேன் என்பதை நீ உணர்ந்து அதை மற்றவர்களுக்கும் தெரியப்படுத்து. அனைத்து நல்ல விஷயங்களிலும் ஆரம்பம் கொஞ்சம் கடினமாகத்தான் இருக்கும். அதற்காக துவண்டு போகாமல் நீ முயற்சி செய்வதை ஒரு நாளும் கைவிடாதே. நீ முயற்சியை கைவிடாமல் இருந்தால் நீ எதிர்பார்க்கும் அனைத்து வெற்றிகளும் ஒவ்வொன்றாக வந்து உன் கரங்களை பற்றி கொள்ளும். நீ ஒரு நிமிடம் கவலைக்கு இடம் கொடுத்து விட்டால் ஒவ்வொரு நிமிடமும் நீ மகிழ்ச்சியை இழந்து கொண்டே இருப்பாய். உன் வாழ்வில் எப்போதும் கவலையை ஒதுக்கியே வைத்திரு. உன்னால் முடியுமா என்று மனம் தளர்ந்து விடாதே. முடியும் என்ற நம்பிக்கையுடன் முயற்சி செய்தால் அதுவே உனக்கு மிகப்பெரிய வலிமையாக அமையும். தோற்றுவிட்டேன் என்று சொல்வதை விட இந்த முறை வெற்றி பெறவில்லை என்று சொல்லிப்பார். உன் தன்னம்பிக்கை தானாகவே வளர ஆரம்பிக்கும். நீ முடிந்ததை பற்றி பல முறை பேசும்போதே தெரிகிறது, இன்னும் நீ கடந்து போன காலத்திலேயே வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்று. நீ கடந்த காலத்தை விட்டு வெளியே வந்துவிடு. உனக்கான சிறப்பான எதிர்காலம் ஒன்று உள்ளது என்பதை உனக்கு நினைவுபடுத்துகிறேன். நீ எதற்கும் கவலைப்படாமல் இரு. அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன்.
விட்டுக்கொடு, உன் விருப்பங்கள் நிறைவேறும். பிறருக்கு மன்னிப்பை கொடு, உன் தவறுகளும் குறையும். மற்றவர்களிடம் மனம் விட்டு பேசு, உன் அன்பு அதிகரிக்கும். கவலைகள் என்பது உதிரும் இலைகளைப் போன்றது. சந்தோஷம் என்பது துளிர்க்கும் இலைகளைப் போன்றது. உதிரும் இலைகளை துளிர்க்கும் இலைகளுக்கு உரமாக்கிவிடு. வெற்றி என்னும் மரம் அற்புதமாக வளரும். நீ நினைப்பது போல் நிச்சயமாக ஒரு நாள் உன் வாழ்க்கை மாறத்தான் போகிறது. கவலையை விட்டுவிட்டு நீ முன்னேறி சென்று கொண்டே இரு. அதுதான் உன் வாழ்க்கைக்கு நல்லது. கடலில் கல் எறிவதால் கடலுக்கு வலிக்கப் போவதில்லை, கல்தான் காணாமல் போகும். அதுபோல் உன்னை பற்றிய விமர்சனங்கள் கல்லாக இருக்கட்டும், நீ கடலாக இருக்க கற்றுக்கொள். அப்போதுதான் உன் வாழ்க்கை இப்போது இருப்பதை விடவும் இன்னும் உயர்வடையும். மகிழ்ச்சி என்பது உன் வீட்டில் விளைவது, அதனை மற்றொருவர் தோட்டத்தில் தேட வேண்டியதில்லை என்பதை புரிந்து கொள். தன்னம்பிக்கை இருக்கும் இடங்களில் ஆறுதல்களுக்கு அதிக வேலை இருப்பதில்லை. நீ எப்போதும் உனக்கு தேவையானதை மட்டும் சிந்தனை செய். உன் மனதை உடைத்து பார்ப்பவர்களை மன்னித்து மறந்துவிடு. அப்போதுதான் உன் மனம் எப்போதும் அமைதியாகவும் நிம்மதியாகவும் இருக்கும். நல்ல மாற்றத்தை உனக்குள் தொடங்கு, ஏற்றங்கள் தானாகவே வரும். தயக்கம் தோல்வியை பரிசாக தரும். துணிவு தன்னம்பிக்கையையும் வெற்றியையும் மட்டும்தான் பரிசாக கொடுத்து கொண்டே இருக்கும். உன் வாழ்வில் உன்னை உயர்த்தும் சக்தி உன்னிடம்தான் உள்ளது என்பதை எப்போதும் மறந்துவிடாதே. நீ நினைத்தது நினைத்தபடி நடக்க நான் அருள் புரிவேன். நீ எப்போதும் என் மீது பக்தியோடும் உன் மீது நம்பிக்கையோடும் இரு. உன் வாழ்க்கை முழுவதும் மகிழ்ச்சியால் நிறைந்திருக்க பக்தி ஒன்றுதான் சிறந்த மருந்து. உன் குடும்பத்தில் மகிழ்ச்சி எங்கே என்று தேடாதே, அதற்கு என்ன வழி என்று யோசித்து செயல்படு. அப்போது உன் குடும்பத்தில் மகிழ்ச்சி வளர்ந்து கொண்டே வரும். உன் வாழ்வில் பல அற்புதங்கள் நிகழும், ஆனந்தம் பெருகும். துன்பத்திற்கு மேல் துன்பம் தொடரும் போது ஒரு முறையாவது நீ என்னை நினைத்துப்பார். அந்த நிலை அப்போதே காணாமல் போய்விடும் என் பிள்ளையே. நீ சந்தோஷமாக வாழ வேண்டும் என்றால் எதிர்மறை எண்ணம் கொண்ட மனிதர்களை நீ கட்டாயம் தவிர்க்கத்தான் வேண்டும். அவர்களிடம் நீ எது பேசினாலும் ஒரு பயனும் இருக்கப் போவதில்லை. அவர்கள் உனக்கு தேவையும் இல்லை என்பதை புரிந்து கொள். உன் மன காயத்திற்கு மருந்து என் மீது நீ கொண்டுள்ள உண்மையான பக்தி மட்டுமே என்பதை மறந்து விடாதே என் பிள்ளையே. நீ உன் வீட்டில் என்றும் சந்தோஷமாக வாழ நான் உன்னை ஆசிர்வதிப்பேன். உன் முயற்சிதான் உன்னுடைய முன்னேற்றம்.
உன் தோல்விக்கு எது காரணம் தெரியுமா? நீ உன் மனதினை ஒருநிலைப்படுத்தாமல் எல்லா செயல்களையும் முழு மனதோடு செய்யாமல் இருப்பதுதான் என்பதை தெரிந்து கொள். உன்னை யாராவது மதிக்கவில்லை என்றால் அதற்காக கலங்காதே. உன்னை அறியும் தகுதி அவர்களுக்கு இல்லை என்றுதான் அர்த்தம். உன்னை வேண்டாம் என்று கூறியவர்களை விட்டுவிடு. அவர்களை பற்றி இனி அதிகம் சிந்திக்காதே. உன் தகுதி உயர்ந்ததும் உன்னை பற்றி அவர்களுக்கு புரிய வரும். அதுவரை நீ பொறுமையாக காத்திரு. உன் வாழ்க்கையை உனக்கு பிடிக்கும்படி நான் மாற்றி காட்டுவேன். உன் முயற்சிகள் தோல்விகளை தந்தாலும் நீ பயம் கொள்ளாதே. அதனை வெற்றி படிக்கட்டுகளாக மாற்றிக்கொண்டு மீண்டும் முயற்சி செய். அப்போது நீ வாழ்வில் கட்டாயம் பல வெற்றிகளை அடைந்தே தீருவாய். உன் தோல்விகளை எதிர்த்து போராடு. நீ சந்திக்கும் தோல்விக்கே நீ தோல்வியை பரிசாக கொடு. அதற்கான மன வலிமையையும் துணிச்சலையும் உனக்கு நான் தருவேன். அத்துடன் எந்த தீங்குகளும் உன்னை நெருங்காமல் நான் பாதுகாப்பேன். ஒன்றை மட்டும் தெரிந்து கொள், உன் பாசம் எல்லோருக்கும் புரிந்துவிடாது. நீ என்றும் அன்பின் பலசாலியாக இருக்கிறாய். ஆனால் உன்னை சுற்றியிருக்கும் பலருக்கும் அது புரிவதில்லை. உன் மகிழ்ச்சியான எதிர்காலத்தை நீயே உருவாக்க நான் உனக்கு துணை நிற்பேன். உன் தகுதியினை உயர்த்தி கொள்ள என்ன வழி என்று யோசித்து செயல்படு. நான் அதற்கான வழிகளை உனக்கு அமைத்துக் கொடுப்பேன் என் செல்லமே. உன் இலக்குகளை மட்டும் நீ குறிவை. உன் பிரச்சனைகள் தானாகவே மறைந்துவிடும். ஒவ்வொரு அனுபவத்தின் முடிவிலிருந்தும் ஒரு நல்ல பாடத்தை கற்றுக்கொள். வெல்வதற்கு தடைகளும் இடையூறுகளும் இல்லாவிட்டால் உன் வாழ்க்கை சுவாரஸ்யமாக இருக்காது. ஒவ்வொரு இரவும் ஒவ்வொரு பகலும் உன்னை நான் பாதுகாப்பேன். நீ எதற்கும் கவலைப்படாதே என் செல்லமே. நீ நாடுவது என்னை எனில் நன்மை தீமை பற்றி நீ ஒருபோதும் கலக்கம் கொள்ளாதே. ஓடும் நீர் போல நல்லதே நினைத்து நல்லதே செய். தீயவை தானாகவே குப்பை போல் ஓர் ஓரத்தில் ஒதுங்கிவிடும். நீ கோபத்தை கைவிட்டு விட்டால் உன் வாழ்வில் துன்பங்கள் உன்னை நெருங்கவே நெருங்காது. உன் வாழ்வில் காரணமின்றி கஷ்டங்கள் வருவதில்லை. கஷ்டங்களை கடந்து செல்லும் நபர்களே வாழ்வின் மகத்துவத்தை பெறுகிறார்கள் என் பிள்ளையே. உன் நிலைமை எனக்கு தெரியும். உன் வாழ்வை நான் கவனித்துக் கொள்கிறேன். நீ எப்போதும் நம்பிக்கையோடு இரு. உன்னை நான் செல்வச் செழிப்போடு வாழ வைப்பேன் என் செல்லமே. நீ எதை செய்தாலும் இந்த உலகம் ஏதாவது ஒன்றை சொல்லிக்கொண்டேதான் இருக்கும். அதையெல்லாம் நீ கண்டு கொள்ளாமல் நீ உனக்கு தேவையானவற்றை எப்படி பெறுவது என்று யோசித்து உன் வாழ்க்கையை அழகாக செம்மைப்படுத்திக் கொள்.
இன்னொருவரின் புன்னகைக்கு எவர் காரணமோ அவரே தெய்வத்தின் மறுவடிவம் என்பதை நம்பு. யாருடைய கண்ணீருக்கும் நீ ஒருபோதும் காரணமாக இருந்து விடாதே. நன்றாக யோசித்து எடுக்கப்படும் முடிவுகளால் எந்த ஒரு துன்பமும் உன்னை வந்து சேர்வதில்லை. நீ எதிலும் அவசரப்படாதே என் செல்லமே. உன்னை வேதனைப்படுத்திய யாரையும் உன் மனதில் தூக்கி சுமந்து கொண்டிருக்காதே. அவர்களுக்கு நீ தேவைப்பட்டால் மட்டுமே உன்னை நாடுவார்கள். அவர்களுக்காக நீ ஏன் கண்ணீர் வடிக்க வேண்டும் என் பிள்ளையே? உனக்கான அனைத்து வழிகளும் உனக்கு கட்டாயம் கிடைக்கும். பயத்திற்கு ஒரே ஒரு பரிகாரம் பக்திதான். எந்த விஷயம் செய்தாலும் அதில் நம்பிக்கையோடு கடைபிடிக்க வேண்டிய ஒரே தாரக மந்திரம் என்னால் முடியும் என்று நீ உறுதியாக நம்புவதுதான் என்பதை உணர்ந்து கொள். உன் எண்ணத்தில் என்னை நிறைத்துக்கொள். மகிழ்ச்சியும் சுப நிகழ்வுகளும் எளிதில் உன்னை வந்து சேரும். உன் வாழ்வு இன்ப ஊற்றாய் மாறுவது உறுதி என் பிள்ளையே. நான் பேசுவதையெல்லாம் உணரும் தருணம் உனக்கு வந்துவிட்டது. அதனை கடைபிடித்து நீ உன் வாழ்வில் முன்னேறிக்கொண்டே இரு. நான் உன்னை வாழ்வில் மிக உயரத்தில் அமர்த்துவேன். இனி நீ எதற்காகவும் கவலை கொள்ள வேண்டிய அவசியமே இல்லை. உன்னை வேண்டாம் என்று ஒதுக்கி வைத்த உறவினர்களே உன் வளர்ச்சியினை பார்த்து அவர்களாகவே உன்னிடம் வந்து சேர்ந்து கொள்வார்கள். இனி உன் மனவேதனை, மனபாரம் இவற்றை நான் மாற்றிக் காட்டுவேன். என்னுடைய மந்திர வார்த்தைகளை என்றும் நினைவில் வைத்து செயல்படு என் செல்லமே. உன்னை கஷ்டப்படுத்தும் உறவுகளிடம் நீ மிகவும் சந்தோஷமாக வாழ்ந்து காட்ட உன் தன்னம்பிக்கையை என்றும் கைவிடாதே. எதற்கும் பயந்தவனுக்கு துன்பங்கள் நிறைந்த வாழ்க்கை, எதற்கும் துணிந்தவனுக்கோ இன்பங்கள் நிறைந்த வாழ்க்கை. நீ எதற்கும் சோர்ந்து போகாதே. உனக்கு அடைபட்டிருப்பது ஒரு வழிதான். இன்னும் நீ பயணத்தை தொடர்வதற்கு உனக்கு ஓராயிரம் வழிகள் உள்ளன என்பதை நீ புரிந்து கொள்ளேன் செல்லமே. நீ எல்லோரிடமும் அன்பாக பழகுவதை விடவும் அளவாக பழகு. அதுதான் என்றும் உனக்கு நல்லது. நீ என்றும் கோபத்தில் பொறுமையை இழந்து விடாதே. எப்போதும் வேகத்தில் வார்த்தைகளை விட்டுவிடாதே. ஒருபோதும் கவலையில் கண்ணீர் வடிக்காதே. உன்னோடு உண்மையாக பழகியவர்களை பாதியில் விட்டு விடாதே. உன்னை விட்டு விலகியவர்களை என்றும் தேடிச் செல்லாதே. இவற்றை நீ எப்போதும் நினைவில் வைத்துக்கொண்டு செயல்படு என் செல்லமே. உன்னால் முடியும் என்று உன்னை ஊக்கப்படுத்தும் மனிதர்களுடன் நீ அதிகமாக பழகு. அவர்கள்தான் நீ மனதால் வேதனைப்படும் போது உனக்கான ஆறுதல்களை கொடுப்பார்கள். ஒரு மனிதனின் உண்மையான சொத்து அவன் தன்னம்பிக்கையோடு வாழ்வதுதான் என்பதை உறுதியாக நம்பு என் பிள்ளையே. எந்த ஒரு செயலையும் நிச்சயம் வெற்றி பெறுவேன் என்று உறுதியாக நம்பி இறுதி வரை போராடு. தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இரு. நீ வெற்றி பெற உன்னோடு நான் என்றும் துணை இருப்பேன்.
இனி மகிழ்ச்சி உன் பக்கம் வர நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என் செல்லமே. உன்னை யாரேனும் கஷ்டப்படுத்தினால் அவர்களை மன்னிக்க பழகு. அவர்களை நான் பார்த்து கொள்கிறேன். உன்னை பற்றி மற்றவர்கள் எல்லோரும் நல்லதாகவே நினைக்க வேண்டும் என்று எந்த அவசியமும் இல்லை. உன் பக்திக்கான பலனை நீ என்றும் மகிழ்ச்சியுடன் அனுபவிப்பதை சிலரால் ஏற்றுக்கொள்ள முடியாமல் உன்னை குறை சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். அவர்களை அப்படியே விட்டுவிடு. அவர்களுக்கு தகுந்த பாடங்களை நான் கற்பிப்பேன். அவர்களுக்காக உன் சந்தோஷத்தை வரவேற்காமல் நீ வீணாக்கி விடாதே. நீ என் மீது பூரண நம்பிக்கை வை. எல்லாவற்றையும் சரி செய்வது இனி என் வேலை. நீ எப்போதும் மனிதர்களிடம் எதையுமே எதிர்பார்க்காதே. கொஞ்சம் தாமதமானாலும் உனக்கு தேவையானதை நான் கட்டாயம் தரமானதாகவே கொடுப்பேன். இனி என்னிடமிருந்து உனக்கு தகுந்த நேரத்தில் உதவிகள் தானாகவே கிடைக்கும். நீ எப்போதும் நல்லதே நினை, நல்லதே நடக்கும் என் செல்லமே.